பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு வருவது, புதன்கிழமை அன்று போயிட்டு வருவது நல்ல ஒரு ஒரு நாள் இன்ஜினியரிங் பண்றோமா, இல்லப்பா நான் வந்து டாக்டர் போறேம்மா, இன்னொரு நாள் வந்து இல்லை நான் வந்து இது வரேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டெசிஷன் மேக்கிங் கான்ஃபிளிக்ட் வந்து இருக்கும். ஆனா
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் சார்.
வணக்கம் தானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்மா, காட்ஸ் கிரேஸ். நல்லா.
ஓகே, சோ நம்ம இந்த நவம்பர் மாசத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். ஆஹ் இப்போ வருஷ பலன்கள் நீங்க சொன்ன போது நவம்பர் மாசம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட கோச்சாரம் எப்படி இருக்கு, நவம்பர் மாசத்துக்கான டிஃபரன்சஸ் என்ன காட்ட போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நவம்பர் மாசம் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னதே இந்த கோச்சாரத்தினாலதான். ஆஹ் நவம்பர் மாசம் வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு நம்மளோட கிரகசாரங்கள்ல. நிறைய மேஜர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இந்த நவம்பர் மாசம் எண்டுக்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடியா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கா சூரிய பகவான் வந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் துலா ராசியிலே இருக்கார். செவ்வாய் வந்து விருச்சிகத்திலேயே இருக்கார். அதே மாதிரி புதனோட மூமெண்ட் வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கும். அவர் அனு அனுஷத்துல விருச்சிகத்துல ஆரம்பிச்சு ஆஹ் நவம்பர் பத்தாம் தேதி வக்ரம் பண்ணி மந்த் எண்டுக்கு வரும்பொழுது துளாராசி வந்து விசாகத்தை ஒரு கிரகம் வக்ரம். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் தேதி வந்து துலா. ஸோ சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா. அதே மாதிரி நமக்கு வந்து சனீஸ்வரர் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை நாள் வக்கரமா இருந்தவர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து வக்கர நிவர்த்தியார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ராகு வந்து தன் சாரத்துக்கு வர்றார், சதய நட்சத்திரத்துக்கு வர்றார், புரட்டாதி. அதே மாதிரி மேஜர் கிரகமான குரு பகவான் குரு பகவான் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினோராம் தேதி கடகத்துல வந்து வக்கரமாறு. புனர்பூச நட்சத்திரம் தான், ஆனா வக்கரமாறு. அவர் வந்து டிசம்பர் அஞ்சு தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆவார். அப்போ வந்து இதுக்கு போயிடுவார், மிதுனத்துக்கு போயிடுவார். கேது வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரத்திலேயே சிம்மத்துல இருக்கு. ஸோ இதுதான் வந்து மேஜர் கிரக அமைப்பு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். வந்துட்டாருனாக்கா செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த விருச்சிக ராசி வந்து ஆக்டிவ் ஆயிரும். எனக்கு சூரிய பகவான் வந்து அப்ப வந்து அது வந்து ஜீவலக்கம். அதற்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனை செவ்வாயும் அங்கேயே இருக்கிறதுனால major decision making changes government related இதுல வந்து கண்டிப்பா நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ட்ரம்ப் வந்து ஒரு மேஜர் பாலிசி எதையாவது ஒன்று பண்ணுவாரு, ஒரு பெரிய குழப்படி இருந்தாலும் எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எப்போ வந்து குரு பகவான் வக்கரமாகிறாரோ, புதன் வக்கரமாகிறாரோ, அப்போ வந்து இந்த trade related things, policy related திங்ஸ்லாம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது வந்து ஒரு பெரிய ஸோ இப்போ வந்து அந்த இதனால என்னன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சனீஸ்வரருடைய எஃபெக்ட் வந்து அந்த மீனராசி நபர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய எல்லா இடம். ஸோ அவர் பார்க்கறது வந்து ரிஷபராசியை பார்ப்பாரு, அதே மாதிரி தனுசை பார்ப்பாரு, இதுக்கெல்லாம் அதே மாதிரி கன்னியை பார்ப்பாரு. அவங்களுக்குலாம் அந்த சனீஸ்வரருடைய பர்ஃபெக்ட் எஃபெக்ட் என்னவோ அப்போதுலேருந்து வர ஆரம்பிக்கும். ராகு வந்து சனியை இப்படி வெளியில வந்துடுவார். நவம்பர் இருபத்தி நாலுல சஞ்சாரத்துக்கு வந்து வரும் பொழுது அந்த எஃபெக்ட் வக்கரமான கிரகங்கள் எல்லாத்து மேலேயும் படும். So major priority, major changes அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுனுடைய அமைப்பை பொறுத்து தான் எல்லாம் நடக்கக்கூடிய சூழல் வரும் பொழுது நம்ம மேஜர் சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், வார் லைக் சினாரியோவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்ல ட்ரேட் வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்குரிய ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்.
இப்ப அடுத்ததான் நம்ம ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் சார்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா நல்லா இருக்குமா. அதனால ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து துலாத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடமாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல வந்து அவர் வரும்பொழுது நல்ல ரிசல்ட் இருப்பார். அதே மாதிரி குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்காரு. மூணாம் இடத்துல இருக்கும்போது ஒரு புது முயற்சிக்கு வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த புது முயற்சி வந்து அதை ரீடூ பண்ண வேண்டியதா இருக்கும், ரீதிங்க் பண்ண வேண்டியதா இருக்கும். அவர் வக்கரமாகும் போது நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா திரும்பி அதை வந்து இல்லை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட் திங்கிங்ல இருந்து விலகி ஒரு புதுமையான ஒரு திங்கிங் கொண்டு வந்து அதை வந்து பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானத்தையும் பாதகாதிபதியான சனியையும் ரெண்டு பேரையும் வந்து குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அதனால பாதகங்கள் விலகும். அப்படியே இருந்தாலும் யாருனால பாதகங்கிறது தெரிய வரும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்கு. சனீஸ்வரர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் தான் பாக்யாதிபதி. அவர் வந்து வக்கர நிவர்த்தியாரர் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறமா. ஸோ இந்த பதினோராம் இடத்துக்குரிய ரிசல்ட்டையும் ஒன்பதாம் இடத்துக்குரிய ரிசல்ட்டையும் பரிபூர்ணமா கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பும் இருக்கு. ஆனா என்னன்னாக்கா பாதகாதிபதிங்கிறதுனால கொஞ்சம் மேலும் கீழும் கீழுமாக இருக்கும். ஆனா குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால அந்த பாதகங்கள் தனியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. இல்ல என்ன பிரச்சனைங்கிறத காட்டி கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நல்லா இருக்கு. ராகு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு சாரத்துக்கே போறாரு ரிஷபத்துக்கு. அது வந்து ஒரு நல்ல அமைப்பு. சோ பத்தாம் இடத்துல ராகு சாரத்துக்கே போகும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, அதுவும் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா எப்போ குரு பகவான் வந்து ராகுவை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அவர் மிதுனத்துக்கு போயிடுவார். போகும்பொழுது நல்ல விருத்தி ஆகும். தொழில் ரீதியான பிரம்மாண்டமான விருத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து உள்ள வந்துடுவீங்க. அது வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துலயே இருப்பார். நாலு கூடிய சூரியனுடைய நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா இருப்பார். அஞ்சு கூடிய புதனும் அங்கேயே இருக்கார். அப்படிங்கும்போது கல்யாண அமைப்புகள், கல்யாணம் அமைவது அப்படிங்கிறதெல்லாம் மேட்ச் ஃபிக்ஸ் ஆகுதுங்கிறதுலாம் இந்த இந்த மாசம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதும் வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாசம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் இவங்களுக்குரிய மேஜர் திங்ஸ்.
இப்போ தொழில் ரீதியா வேலைக்கு போற இடத்துல அவங்களோட முன்னேற்றம் எப்படி சார்?
அது சூப்பரா இருக்குமா. ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து நமக்கு வந்து சுக்கிரனே வரும்பொழுது பாதகாதிபதி அப்படின்னு சொல்றது அந்த ஆறாம் இடத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் பதினேழாம் தேதி வரைக்கும் இருப்பாங்கிறதுனால கொஞ்சம் நெருடலாக இருக்கலாம். ஆனா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஒரு ரெக்கக்னேஷன் வரும். ஒரு ஒரு முன்னேற்றம் வந்து கண்டிப்பா உங்க தொழில் ரீதியான அமைப்புல அதுல ஒரு பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி சுயதொழில் பண்றவங்களை பத்தியும் சொல்லிட்டுங்க சார்.
சுய தொழில் பண்றவங்களுக்கு தான் சொன்னேனம்மா, இப்ப வந்து ராகு வந்து தன் சாரத்துக்கே வருவார். அந்த வீட்டுக்குரிய அதிபதியை குரு வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். நவம்பர் இருபத்தி நாலுக்கு அப்புறமா வந்து ஒரு பிரம்மாண்டமான மாற்றங்கள் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அவங்க ஜாதகத்துல ராகு நல்லா இருக்காரு, நல்ல அமைப்புல இருக்காரு அப்படின்னாக்க அதெல்லாம் வந்து கைகூடி கொடுக்கும் இந்த டைம்ல. எஸ்பெஷலி யார் யாருக்கெல்லாம் ராகு டாமினண்டான திசை நடக்குதோ, புக்தி நடக்குதோ, இல்ல ராகு நல்ல அமைப்புல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டைம் பீரியட் வந்து நல்ல ஒரு விஷயங்களை வந்து கைக்கூடி கொடுக்கும். அதுவும் வந்து டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா எப்போ குருவனுடைய பார்வை ராகுக்கு பர்ஃபெக்டா வருமோ அப்பொழுதுல இருந்து நல்லா இருக்கும்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
வழக்குகள், விவகாரங்கள் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
வழக்கு விவகாரங்கள் எல்லாம் வந்து ஒரு அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு மேஜரா. ஏன்னா ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் அங்கேயே இருக்கார், சூரியன் அங்கேயே இருக்கார், புதன் கம்யூனிகேஷன் கிரகமான புதனும் அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு காலம், ஆறுக்குரிய வழக்கு ஸ்தானத்துல சுக்கிரனே இருக்கக்கூடிய ஒரு காலம், சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். ஸோ இந்த டயத்துல வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. போட்டு இழுபறி இழுன்னு இழுத்துன்னு இருக்கிறத விட்டுட்டு ஒரு ஐடியா நம்ம வந்து செட்டில் பண்ணிக்கலாம். அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டாக கூட இருக்கலாம். அது வந்து நன்மையாகவே முடியும்.
ரிஷபராசிக்காரர்களோட தாய் தந்தையரோட
தாயார் ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஏதாவது
எனக்கு நாலாம் இடத்துல வந்து நமக்கு வந்து ராகு சாரி கேது பகவான் இருக்காரு. அதே மாதிரி ராசி அதிபதியான நாலாம் இடத்துக்குரிய ராசி அதிபதியான சூரியன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அவங்களுடைய ஆரோக்கியம், மென்டல் ஸ்டேட் மெயினா, அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வந்து வரலாம், அதை வந்து பார்த்துக்கணும். ஆஹ் தகப்பனார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். அவர் நிவர்த்தி ஆயிட்டார்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்னு நம்ம.
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி சார்?
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய டெசிஷன் மேக்கிங்ஸ் வந்து இந்த டைப்ல வந்து நடக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கும். ஒரு நாள் இன்ஜினியரிங் பண்றோமா, இல்லப்பா நான் வந்து டாக்டர் போறேம்மா, இன்னொரு நாள் வந்து இல்ல நான் வந்து இது வரேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டெசிஷன் மேக்கிங் கான்ஃபிளிக்ட் வந்து இருக்கும். ஆனா பயப்படும்படியான ஒரு விஷயமும் இல்லை. அதுவும் அது வந்து மந்த் எண்டுக்கு வந்து ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு confused state up and down இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஸோ ஜென்ரலா ரிஷபராசிக்கான பினான்சியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார்.
ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு அஞ்சு கூடியவர் புதன் தான். லைஃப் பார்ட்னர் கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட்லயோ பிசினஸ் பார்ட்னர் கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட்லயோ ஒரு மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி. மற்றபடி அந்த ரெண்டு கூடையவர் வந்து நிறைய வக்கரமாகி மேலும் கீழும் போய் வரக்கூடிய பேமெண்ட் கரெக்ட் டயத்துக்கு வராம இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவங்க ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு
ஆஹ் இப்போ பொதுவான பரிகாரம் அப்படின்னா ரிஷபராசிக்கு இந்த மாசத்துக்கு என்ன சார் பண்ணலாம்?
பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து இவங்களுக்கு வந்து மெயினா வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கணும். அதை வந்து ரெகுலரா படிச்சுட்டே இருந்தாங்கனாலே உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பெருமாள் சந்நிதிக்கு போயிட்டு வருவது, புதன்கிழமை அன்று போயிட்டு வருவது நல்ல ஒரு புத்தி தெளிவையும் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ்லேருந்து ஒரு ஸ்டெபிலிட்டியும் இவங்களுக்கு வந்து கொடுக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இவங்களுக்கு வந்து கம்மியாகும். அதை பண்ணிட்டே இருக்கும்.
இவங்களுக்கு மன ரீதியான மாற்றங்களோ இல்லைன்னா முன்னேற்றங்களோ எப்படி சார் இருக்கு?
மன ரீதியான இவங்களுக்கு மூணாம் இடத்துக்குரியவர் வந்து சந்திரனே. ஸோ இவங்க மனம் வந்து மேலும் கீழும் தான் போயின்னு இருக்கும். அது நேச்சுரல், அவங்களோட இதுல வந்து நேச்சுரலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்துக்குடைய புத்திஸ்தானாதிபதியான புதன் எப்படி இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரிதான் இவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டம் மெயினா சொல்றோம்னா. ஸோ இப்போ நம்ம வந்து மூணு கூடியவர் வந்து ராசிலேயே இருக்கிறதாக கருதும் பொழுது அங்க உச்சம் பெற்று இருக்கிறதுனால மனம் வந்து இவங்களுக்கு வந்து தெளிவா தான் இருக்கு. ஆனா என்னன்னா சனி பார்வை அங்க இருக்கு, அதனால ஒரு மந்தம் அடைந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க. இப்போ புதன் வந்து மேலும் கீழும் இப்படியும் அப்படியும் போகும்போது புத்தி தெளிவு இல்லாமல் ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். அது வந்து தெளிவாயிடும். நமக்கு மந்த் எண்டுக்கு வரும்போது எப்போ புதன் வந்து துலாத்திலேயே வந்து விசாகம் மூன்றாம் மாதத்துக்கு வரும்பொழுது அது வந்து தெளிவாயிடும். அதனாலதான் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் எதுவும் பண்ணிருக்கேன்.
ஜென்ரலா உடல் சம்பந்தப்பட்ட ரோகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி சார் இருக்கும்? ஹெல்த் நல்லா இருக்குமா இல்ல டவுன்ல இருக்குமா?
ஹெல்த் நல்லாதான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து நல்லா தானே இருக்காரு. ஜென்ரலா ஒரு சின்ன ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி ரொம்ப பெரிய ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷன் சொல்றதுக்கு ரிஷபராசி. ம் நன்றி.
நன்றி சார்.